தோற்று போனவர்கள் தானே உலகத்திலே உண்டு நபியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட காலத்தில் பொறுப்புகளோடு வாழ்ந்தார் எவ்வளவு பதவி அவர்களுக்கு போர் என்று வரும் பொழுது போர் தளபதி இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்கிய ஒரு அதிபர் ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தலைவர் ரசீல் செல்லா அலை செல்லாம் ஒரே நேரத்தில் பத்திற்கும் மேற்பட்ட மனைவிமார்களுக்கு ஒரு சிறந்த ஒரு கணவர் ஒரே நேரத்தில் ரெசுல் செல்லனாலைசலம் பிள்ளைகளுக்கு சிறந்த ஒரு தகப்பன் இஸ்லாத்தை பின்பற்றிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அரண் ஒரே நேரத்தில் ரெசுல் செல்லனாலேசிலம் எவ்வளவு பொறுப்புகளோடு இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் ஏதாவது ஒரு பொறுப்பை நியாயமான உணர்வோடு விமர்சனம் செய்ய முடியுமா யாராவது நிச்சயமாக முடியாது காரணம் ஏன் அவரை வழிநடத்துவது இறைவன் அவர் இறை தீர்க்க தரிசி மனித சமுதாயத்திலிருந்தே ஒரு மனிதரை இறைவன் தேர்ந்தெடுத்து அவருடைய உள்ளத்தில் ஜிப்ரஹீல் என்கிற ஒரு வானவரின் மூலம் வேதத்தை கொடுத்து இறைவன் வழிநடத்துகிற ஒரு இறை தீர்க்க தரிசியை யாராவது குறை காண முடியுமா குறை கண்டு வெற்றி அடைய முடியுமா சரி நான் கேட்கிறேன் திருக்குறான் அரபி மொழியிலே இறங்கியது அன்றைக்கு அரபி பேசிய மக்கள் இருந்தார்கள் எந்த அளவுக்கு அரபியில் புலமை தேர்ந்த மக்கள் அரபியில் கைதேர்ந்த மக்கள் இன்றைக்கு என்ன இஸ்லாத்தை ஒழிக்க முயற்சி செய்வது பல மடங்கு முயற்சி செய்தார்கள் நான் சொன்னேனே இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் இருபத்தி மூன்று போர் வருடத்திற்கு ஒரு போர் என்று கணக்கு வைத்துக் கொள்ளுங்களேன் ஏன் அவ்வளவு மூர்க்கத்தரமான எதிர்ப்பு அன்றைக்கு பாரசீக மன்னன் ரோமாபுரி சக்கரவர்த்தி மன்னன் இருந்தான் எல்லோரும் யானை படைகளை முதல் கொண்டு திரண்டு வந்து காபாவை இடிக்கும் புறப்பட்டார்கள் இஸ்லாத்தை ஒழிக்க புறப்பட்டார்கள் இருந்தும் கூட அவ்வளவு பெரிய முயற்சிகள் அன்றைக்கு எடுத்தும் கூட வரலாற்றிலே தோற்றுத்தானே போனார்கள் தோற்பதற்கு என்ன காரணம் இஸ்லாத்தை ஒழித்தே தீர்வேன் அதன் பிறகுதான் நிம்மதியாக உறங்குவேன் என்று சொன்ன அபு சுபியான் என்கிற ஒரு மனிதர் ஏற்றுக்கொண்டார் போர்க்காலத்தில் போரிலே பங்கெடுத்த நபித்தோழர்களுடைய உடல் உறுப்புகளை சிதைத்து கடித்து மக்கா வரை நடந்து சென்ற பெண்கள் பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் பெண் தூக்கம் முழித்து எப்படியாவது முகம்மதை கொன்றே தீர வேண்டும் என இரவு பகலாக வெறித்தனத்தோடு நடந்த அம்ருபின் ஆஸ் என்பவர் இஸ்லாமிய மார்க்கத்தை பிறகு ஏற்றுக்கொண்டார் காலிது பின் என்பவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களில் பாமரர்கள் இருந்தார்கள் வெளியூர்வாசிகள் இருந்தார்கள் அதே நேரத்தில் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் பரம எதிரிகள் கிடைத்தால் கொன்றே தீர வேண்டும் என்ற மூர்க்கத்தனமாக உள்ளவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை எப்படி ஏற்றுக்கொண்டார்கள் என்றைக்காவது யோசித்து பார்த்தீர்களா எப்படி ஏற்க முடிந்தது முகமது என்ன இஸ்லாத்திற்கும் என்று காசு கொடுத்து அல்லாத்தையும் மாத்தினாரா இஸ்லாமிய ஆட்சியை காட்டி பயமுறுத்தி மாத்தினாரா எது அவர்களை ஈர்த்தது நாம் நினைத்த முகமது அல்ல இந்த முகம்மது நாம் நினைத்த வேதம் அல்ல இந்த வேதம் நாம் நினைத்த மார்க்கம் அல்ல இந்த மார்க்கம் இந்த மார்க்கத்திற்கு ஒரு சக்தி உண்டு இந்த வேதம் உண்மையானது நம்முடைய அரபு மொழி புலமையை பயன்படுத்தினாலும் இந்த திருக்குறளை பொய்ப்பிக்க முடியாது இது இறைவன் புறத்திலிருந்து அருளப்பட்ட வேதம் முகம்மத் நம்முடைய கண்முன்னே வாழ்ந்தவர் ஏதோ ஒரு நாட்டிலிருந்து புறப்பட்டு மக்காவுக்கு வந்தவர் அல்ல வானத்திலிருந்து இறக்கப்பட்ட வானவரும் அல்ல நம்முடைய கண்முன்னே ஒரு அனாதையாக வாழ்ந்தவர் நாற்பது வருட காலம் தாய் இருக்கும் இருக்கும்போது தந்தை இறந்து விட்டார் பிறந்த சில மாதங்களில் தாய் இறந்து விட்டார் வளர்த்தவர்கள் யார் பெரிய தந்தை பெரிய பாட்டனார் நம்முடைய கண் முன்னே வாழ்ந்தவர் முகம்மது நாற்பது ஆண்டு கால நபி இல்லாத வாழ்க்கையில் கூட ஒரு பொய் பேசியதாக கிடையாது யாருடைய சொத்தையும் அபகரித்ததாக கிடையாது யாருடைய கற்பின் மீதும் கல்லெறிந்ததாக கூட கிடையாது யாருடைய உரிமையை பறித்ததாக வரலாறு கிடையாது முன்னதாக சாதாரண இருக்கும் பொழுது அவருடைய சொந்த வாழ்க்கையில் எந்த வகையான குறையும் அந்த மக்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை கொலை செய்கிற முயற்சிக்கு வந்தார்கள் போர் தொடுத்து அழித்துழிக்க வேண்டும் என்கிற நிலைக்கு வருவதற்கு என்ன காரணம் முகமது நபியை இழிவாக கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி குடும்பத்தார்களுடைய முன்னிலையில் குடும்ப வாழ்வில் அரசியல் வாழ்வில் ஆன்மீக வாழ்வில் எந்த குறையும் காண முடியாமல் இருந்த காரணத்தினால்தான் அன்றைக்கு இருக்கிற யூதர்களும் நசாராக்களும் என்ன செய்தார்கள் ஓர் தொடுத்து கொள்ள முடியாத அந்த இறை தூதரை ஒரு விருந்துக்கு அழைத்தார்கள் விருந்துக்கு அழைத்தார்கள் ஆட்டிலே விஷத்தை தடவி விருந்து கொடுத்தார்கள் அப்படியாவது அந்த தூதரை கொன்றுவிட வேண்டும் என முயற்சி எடுத்தார்கள் என்ன காரணம் என்ன காரணம் எதிரிகள் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் எவ்வளவு பெரிய முயற்சிகளை மேற்கொண்டும் கொல்ல முடியாத ஒரு இறை தூதர் மக்களுடைய கண்முன்னே நிதர்சனமாக வாழ்ந்த ஒரு இறை இன்றைக்கு இவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டுகள் குறைகள் இருந்தால் ஆயிரம் முறை அந்த வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தி இருப்பார்கள் இறை மனித சமுதாயத்திலே இல்லாமல் இருப்பார்கள் தீவிரவாதியாக பயங்கரவாதியாக அசிங்கமானவர்களாக ஆபாசத்திற்குரியவர்களாக எந்தெந்த வகையிலெல்லாம் அல்லாவுடைய முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் அன்றைக்கு அந்த மக்கள் விட்டிருக்க மாட்டார்கள் நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல லக்கது காணலுக்கும் ஹசனா இந்த நபியிடத்தில் இடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி உண்டு என்று இறைவன் சொல்லுகிறானே அந்த முன்மாதிரியினுடைய முக்கியமான ஒரு பண்பை இறைவன் திருக்குறளில் சொல்கிறான் அது ஒன்று போதும் இந்த மனித சமுதாயத்திற்கு என்ன பண்பு என்ன பண்பு இறைவன் அந்த தூதரை பார்த்து இந்த மனித சமுதாயத்திற்கு சொல்லுகிற செய்தி இவரிடத்தில் உங்களுக்கு முன்மாதிரி உண்டு எல்லா துறைகளிலும் முன்மாதிரி உண்டு என்று இறைவன் சொன்னானே அதில் முத்தாய்ப்பான ஒரு முன்மாதிரி இந்த ஒரு முன்மாதிரியை மட்டும் அந்த திருக்குறானை எடுத்து படித்து பார்த்து முகமதுடைய வாழ்வோடு ஒப்பிட்டு பார்த்தால் எந்த ஒரு இந்து சகோதரனும் எந்த ஒரு புத்த சகோதரனும் எந்த ஒரு கிறிஸ்தவ சகோதரனும் எந்த ஒரு யூத சகோதரனும் மதத்தை பின்பற்றுகின்ற மதத்தை பின்பற்றாத யாராக இருந்தாலும் சரி அதிர்ந்து விடுவார்கள் இவரா இந்த முகமது இவ்வளவு நல்லொழுக்கம் உள்ளவரா இந்த முகமது நற்குணத்தின் பிறப்பிடமாக திகழ்கிற முகமது அபி சொந்த வாழ்க்கை மட்டுமல்ல பிறருடைய வாழ்வில் அக்கறை செலுத்துகிற அரசில் செல்லலாம் அரைச்செலாம் ஹைலைட் இறைவனே திருக்குறானிலே சொல்லுகிறான் இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் மூன்றாவது வசனம் ல ல க அல்லாஹ் யக்கூனு முக்மினேன் மக்கள் நேர்வழி வரவில்லை என்பதற்காக உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீரோ என்று இறைவன் திருக்குறானிலே கேட்கிறான் புரியதா உங்களுக்கு தன்னை இறைவன் நபியாக அனுப்பிவிட்டான் எங்கு பார்த்தாலும் அநியாயம் விபச்சாரம் கொலை கொள்ளை மதுவுக்கு மக்கள் அடிமை பிறந்த குழந்தை பெண் குழந்தை என்றால் பகிரங்கமாக கொலை செய்கிற நிலைமை புனிதமிக்க காப ஆலயத்தை நிர்வாணமாக பெண்கள் வளம் வருகிற நிலைமை வணக்க வழிபாடு கொச்சைப்படுத்தப்படுகிறது மனித சமுதாயம் அளிக்கப்படுகிறது இப்படியெல்லாம் இந்த மனிதர்கள் வாழ்ந்து இறந்து போனால் நரகத்திற்குரியவர்களாக மாறிவிடுவார்களே என்று சொல்லி தினசரி அழுத அந்த இறை தூதரை கேவலப்படுத்த யாருக்காவது மனம் வருமா கொஞ்சம் யோசித்து பாருங்கள் யாருக்காவது மனம் வருமா மனித சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட தலைவர் நாட்டிலே முதலமைச்சர்கள் உண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலெக்டர்கள் உண்டு நாட்டை ஆளுகிற அதிபர்கள் உண்டு பிரதமர்கள் உண்டு நாட்டு மக்களின் மீது அக்கறை செலுத்துகிற ஒரு ஆட்சி தலைவரை உலகத்திலே நீங்கள் பார்க்க முடியுமா முடியாது ஓட்டு வாங்குவதற்காக மக்களை பயன்படுத்துவார்களே தவிர ஆட்சிக்கு வந்தவுடன் மக்களை அடிமைப்படுத்துகிற தலைவர்களை தான் நீங்கள் பார்க்க முடியும் ஆனால் ஒரு அதிபராக இருந்த நேரத்தில் ஆன்மீக தலைவராக இருந்த நேரத்தில் தளபதியாக இருந்த நேரத்தில் மக்களோடு சாதாரணமாக பழகிற நேரத்தில் அவருடைய பண்பெண்ண தினசரி அழுவாராம் இந்த மக்கள் நேர்வழி பெற மாட்டேன் என்கிறார்களே இந்த மக்கள் இந்த வேதத்தை படிக்க மாட்டேன் என்கிறார்களே இதே நிலையில் மரணித்தால் இந்த மக்கள் பரலோக ராஜ்யத்திலும் பூர்ண ஜென்ம பூமியிலும் வெற்றி பெற மாட்டார்களே என்று சொல்லி அழுது அந்த அழுகையை இறைவன் திருக்குறானில் என்ன சொல்கிறான் அவர்கள் நேர்வழி பெறவில்லை என்பதற்காக உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீரோ என்று இறைவன் ஆச்சரியத்தோடு கேட்கிற அளவுக்கு பொதுநலத்தோடு மனித சமுதாயத்தின் மீது அக்கறையோடு சமூகத்தை நேசித்த ஒரு மாமனிதர் சொன்னார் என்கிற ஒரு நபிமொழி தொகுப்பு பொதுவாக இந்த இஸ்லாத்தை படிக்காத இஸ்லாத்தை விளங்காத மக்கள் மட்டுமல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் கூட அல்லாவுடைய ரசூலை சரியாக படிக்கவில்லை பின்பற்றவில்லை என்பதுதான் வேதனைக்குரியது இந்த உலகத்துல பாருங்க எத்தனையோ மனிதருடைய வாழ்க்கை வரலாறுகளை எல்லாம் இந்த உலகத்திலே எழுத்து வடிவிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் அந்த வரிசையில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளையும் தாண்டி வாழ்ந்த முகமது என்கிற ஒரு இறை தீர்க்க தரிசியினுடைய ஒட்டுமொத்த வாழ்வையும் பத்திரமாக இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்த மிகப்பெரிய தியாகிகள் பாதுகாத்து இன்றைக்கு மனித சமுதாயத்திலே வழங்கியிருக்கிறார்கள் லட்சோப லட்ச மக்களுடைய லட்சோப லட்ச மக்களுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் மிகப்பெரிய அளவிலே ஆய்வு செய்து முகமது நபியினுடைய வாழ்க்கை வரலாற்றை இன்றைக்கு இந்த உலகத்திலே கொடுத்திருக்கிறார்கள் முகமது நபி செல்லல்லா உடைய வாழ்க்கை வரலாற்று இந்த மனித சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் ரசூல் செல்லல்லா அழைச்சலா அந்த வரலாற்றினுடைய முக்கிய குறிப்பு அவருடைய மனைவி ஆயிஷா அவருடைய மரணத்திற்கு பிறகு நபித்தோழர்கள் அவருடைய மனைவி ஆயிஷா விடத்திலே வந்து சொல்லுகிறார்கள் கேட்கிறார்கள் நீங்கள் அல்லாவுடைய ரசூலோடு வாழ்ந்த காலத்தில் ஆச்சரியப்பட்ட விஷயம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா நீங்களே அதிர்ந்து போன ஆச்சரியப்பட்ட விஷயம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார்கள் உண்டு நானே அதிர்ந்து போன ஒரு சம்பவம் உண்டு அது ஒரு இரவு நபிகள் நாயகம் செல்லதாலை செல்லவர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு மக்கள் எல்லாம் குடும்பத்தார்கள் எல்லாம் உறங்கும் போது மக்கள் எல்லாம் உறங்கும் பொழுது அதிகாலை பொழுது தகஜத்துடைய தொழுகை என்று சொல்லப்படுகிற இரவினுடைய கடைசி பகுதியை தேர்ந்தெடுத்து வணங்குகிற ஒரு பழக்கம் முகமது நபிக்கு உண்டு அப்படி வணங்குகிற ஒரு நாள் அந்த நான் அதிர்ந்து போன நாள் அது என்ன நடந்தது அவர் தன்னுடைய நிலையிலும் தன்னுடைய குமிதல் என்கிற அந்த சுஜூதிலும் அமர்விலும் திரும்ப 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 ஒரு வார்த்தையை கொண்டே அந்த இரவு முழுக்க தொழுதார் தேம்பி தேம்பி அழுதார் அதுதான் நான் ஆச்சரியப்பட்ட செய்தி எதற்காக வேண்டி அழுதார் குடும்பம் பட்டினி கிடக்கிறது உணவில்லையே என்று அழுதாரா குடும்பத்திற்கு நல்ல ஒரு வீடு இல்லையே என்று நினைத்து அழுதாரா மக்களுக்கு சொத்து சேர்த்தாமல் மரணிக்கப் போகிறோமே என நினைத்து வாரிசை நினைத்து அழுதாரா ஆட்சியை நினைத்து அழுதாரா ஆன்மீகத்தை நினைத்து அழுதாரா எதிரிகளை கண்டு பயந்து அழுதாரா ஏன் அழுதார்கள் என்ன காரணம் அந்த நபிமொழி தொகுப்பை முழுக்க முழுக்க படித்தால் படித்து முடியும் போது கண்களெல்லாம் குலமாக மாறிவிடும் என்ன திரும்ப திரும்ப சொல்லி எதை சொல்லி அழுதார் திருக்குறானிலே ஒரு வசனம் உண்டு ஈசா அலைகி சலாத்து வசலாம் அவர்களை இறைவன் மறுமையிலே விசாரிக்கும் போது இறைவா நான் இதைத்தான் சொன்னேன் என்னுடைய மரணத்திற்கு பிறகு மனிதர்கள் இப்படி இந்த மார்க்கத்தை மாற்றிவிட்டார்கள் நீ தண்டிப்பதும் தண்டிக்காமல் இருப்பதும் உன்னுடைய கடமை உன்னுடைய உரிமை என்கிற வசனத்தை ஓதிக்கொண்டே ரசூல் செல்லா அலை செல்லாம் யா இறைவா என்னுடைய சமுதாயம் என்னுடைய சமுதாயம் என்னுடைய சமுதாயம் என்று சொல்லி இந்த சமுதாயத்திற்காக வேண்டியே அழுகிறார் அனைத்தையும் அறிந்த இறைவன் ஜிப்ரேல் என்கிற வானவரை அனுப்புகிறான் இரவோடு இரவாக வானவர் வருகிறார் முகம்மதே தலையை உயர்த்துங்கள் உங்களுடைய பிரச்சனை என்ன என்னுடைய உம்மர் எனது சமுதாயம் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் எனது சமுதாயம் மறுமையில் நரகத்திற்கு சென்று விடக் என்று சொல்லி அழுத காரணத்தை வெளிப்படுத்துகிறார் உடனே இறைவன் தூதருக்கு வாக்கு கொடுக்கிறான் உம்முடைய சமுதாயத்திற்கு அநீதியாக தீர்ப்பு வழங்கப்படாது அப்பொழுது அழுகியே நிப்பாட்டினார் என்று பார்க்கிறோமே இந்த தூதரை நேசிப்பதற்கு பதிலாக இந்த தூதரை கொச்சைப்படுத்துகிற மனிதர்களாக வாழ முடியுமா எத்தனை எத்தனை உதாரணம் விடிய விடிய என்னால் பேச முடியும் பல நாள் பல வருடம் பேச முடியும் ஆனால் இன்றைக்கு பேசியதை கூட நாளைக்கு பேச முடியாது அவ்வளவு புது புது செய்திகள் உண்டு ஒரே செய்தியை திரும்ப திரும்ப பேசுவது என்பது வேறு புது புது செய்திகள் வருடக்கணக்கில் பேச முடியும் நபிகள் நாயகம் செல்லல்லா வாழ்க்கை வரலாற்றை இந்தியாவிலேயே பெரிய மாளிகை எந்த மாளிகைங்க இந்தியாவிலேயே பெரிய ஒரு மாளிகை சொகுசு மாளிகை யாருடைய மாளிகை ஜனாதிபதியினுடைய மாளிகை எத்துணை அறைகள் எவ்வளவு பணியாட்கள் ஒரு வருடத்திற்கு எவ்வளவு செலவு இன்டர்நெட்ல போய் அடிச்சு பாருங்க நாட்டை ஆளுகிற பிரதமர்களுடைய சொகுசான வாழ்வை அடித்து பாருங்கள் அவர்களுடைய ஆடை அவர்களுடைய உணர்வு ஊர் சுட்டுவதற்கு செய்கிற செலவு அவர்களை பாதுகாப்பதற்காக வெளி செய்யப்படுகிற செலவு அவருடைய சொகுசு பயணத்திற்கான செலவு இணையதளத்திலே பாருங்கள் முகமது நபி மதீனா சென்றவுடனே ஒரு ஆட்சியை நிறுவி ஒரு அதிபரானார் எப்படிப்பட்ட அதிபர் இன்றைக்கு இருக்கிற அதிபரை போல் அல்ல ஒரு மாத கால தொலைவு தூரத்தில் எதிரிகள் இருந்தால் அவன் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவனாக இருந்தாலும் முகம்மது என்கிற பெயரை கேட்டாலே நடுநடுங்குகிற அளவுக்கு ஒரு ஆட்சி தலைவராக இருந்தார் இன்றைக்கு இருக்கிற ஆட்சி ஆட்சியாளர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து தான் இன்றைக்கு மரணிக்கிறார்கள் அரசியல் என்பது இன்றைக்கு ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி பணம் பத்து பத்து பதினைந்து தலைமுறைக்கு பணம் சம்பாதிக்கிற ஒரு தொழில் இன்றைக்கு அரசியல் தலைவராக இருந்தாரே அந்த ஆட்சியில் ஒரு அநியாயத்தை முடியுமா ஆட்சிக்கு பொறுப்பேற்ற உடனே ஒரு பிரகடனம் செய்தார்கள் கிறிஸ்தவ மார்க்கம் யூத பின்பற்றுகிற மார்க்க அறிஞர்கள் அலறி போனார்கள் அந்த அறிவிப்பை பார்த்து என்ன அறிவிப்பு முதல் அறிவிப்பு அரசாங்க சொத்திலிருந்து எனக்கு ஊதியம் கிடையாது நான் சம்பாதித்து வைத்திருப்பேன் சொத்து ஒரு நாற்பது ஆட்டை மேய்த்து ஒரு நூறு ஆட்டை மேய்த்து சிறு பிராயத்தில் இருந்து நான் சம்பாதித்து வைத்தேனே சொத்து என்னுடைய சொந்த சொத்துகள் கூட என்னுடைய வாரிசுகளுக்கு பங்கில்லை என்று அறிவித்த ஒரே மாமனித அரசு செல்லாம் உலக வரலாற்றில் காண்பிங்க பார்ப்போம் உலக வரலாற்றில் காண்பீங்கள் பார்ப்போம் என்னுடைய சொந்த சொத்து கூட வாரிசுக்கு கிடையாது நான் இறந்தால் அது அரசாங்கத்திற்கு செல்ல வேண்டும் அரசாங்கத்திலே நான் அதிபராக இருக்கும் பொழுது எனக்கு அரசாங்க சொத்து ஹராம் எனக்கு தடுக்கப்பட்டது என்று அறிவிப்பு செய்தவரசு செல்லதாலே செல்லாம் அன்பளிப்பாக கொடுக்கலாம் அன்பளிப்பு என்பது ஏழ்மை நிலையை கருத்தில் கொண்டு கொடுப்பதல்ல எனக்கு நீங்களும் உங்களுக்கு நானும் தருவது அன்பளிப்பு அது வசதி உள்ளவர்களுக்கு கூட கொடுக்கலாம் தர்மம் என்பது ஏழ்மை நிலையை பரிதாபத்தோடு கொடுக்கக்கூடியதுதான் தர்மம் என்பது அதை கூட தனது குடும்பத்திற்கு ஹராம் தடுக்கப்பட்டது என்று சொல்லி வாழ்ந்த ஒரு மாமனிதருடைய வாழ்க்கை இன்றைக்கு இந்த மார்க்கத்திலே இருக்கிறார்கள் ஆய்வு செய்தவர்கள் இன்றைக்கு மார்க்கத்தை மக்களுக்கு பிரச்சாரம் செய்கிறார்கள் இத்துணை நாள் இந்த வேதத்தை படிக்காமல் போனோமே இத்துணை நாள் இந்த தூதருடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்காமல் போனோமே இத்துணை நாள் இந்த இஸ்லாத்திற்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாமலே வாழ்ந்தோமே இஸ்லாம் வேண்டி இரவு முழுக்க அழுத ஒரு இறை தீர்க்க தரிசி வாழ்வையை நமக்காக வேண்டி அர்ப்பணித்த ஒரு இறை தீர்க்க தரிசி பரலோக பூர்ம ஜென்ம பூமியிலும் வெற்றி வருவதுதான் மனிதருடைய லட்சியம் என்று அறிவித்த அந்த இறை தீர்க்க தரிசி அந்த இறை தீர்க்க தரிசியை நேசித்து ஆரம்பித்தார்கள் உலகம் இன்றைக்கு தலைகீழாக மாறி வருகிறது கையை கொண்டு சூரியனை எப்படி மறைக்க முடியாதோ கையை கொண்டு எப்படி சந்திரனை மறைக்க முடியாதோ கையை கொண்டு வானத்தை கூடிய நட்சத்திரங்களை எப்படி மறைக்க முடியாதோ அதே போல யார் தலைகீழாக நின்றாலும் இஸ்லாத்தையும் இஸ்லாத்துடைய வளர்ச்சியை மட்டும் கட்டுப்படுத்தவே முடியாது என்கிற யதார்த்த சத்தியம் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது வேதனையோடு நான் ஒன்றை சொல்கிறேன் முஸ்லிம்களாகிய நாம் அல்லாவுடைய ரசூலுடைய வாழ்க்கை வரலாற்றை முதலிலே படிக்க வேண்டும் அல்லாவுடைய ரசூலுக்கு எவ்வளவு மனைவி மனைவிமார்களுடைய பெயர்கள் என்ன அல்லாவுடைய ரசூலுக்கு எவ்வளவு குழந்தைகள் அதில் எவ்வளவு ஆண் குழந்தை எவ்வளவு பெண் குழந்தை அல்லாவுடைய ரசூல் உயிரோடு இருக்கும் பொழுதே ஆண் குழந்தை இறந்தார்களா அல்லது உயிரோடு வாழ்ந்தார்களா அல்லாவுடைய ரசூலுடைய மகளை திருமணம் முடித்த மருமகள் எல்லாம் யார் இது எத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும் விளையாட்டு வீரர்களைப் பற்றி தெரிந்து வைத்திருக்கிறோம் அரசியல் தலைவர்களைப் பற்றி தெரிந்து வைத்திருக்கிறோம் சினிமா நடிகரினருடைய கூத்தாடிகளுடைய கூடிய வரலாறளையே படித்து வைத்திருக்கிறோம் உயிரினும் மேலான அன் நபியு அவ்லா பில் முஃமினீன மின் உயிரை விட மேலானவர் இந்த இறைதூதர் என்று அல்லாஹ் திருக்குறானிலே சொல்கிறானே லக்கத கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா இந்த தூதருடைய வாழ்வில் உங்களுக்கு முன்மாதிரி உண்டு என்று அல்லாஹ் சொல்லுகிறானே விடிய விடிய நம்மை பாதுகாப்பதற்காக நரகத்திலிருந்து அழுது தொழுது சுஜூதிலே கிடந்தாரே அந்த இறை தூதருடைய வாழ்க்கை வரலாற்றினுடைய அடிப்படையை முஸ்லிம்களாகிய நாமும் படிக்க தவறிவிட்டோம் அதனுடைய விளைவுதான் எந்த வகையான ஒரு அறிவும் இல்லாமல் ரசூல் செல்லா அலை செல்லவர்களை இன்றைக்கு கொச்சைப்படுத்தி பேசுகிற மனிதர்கள் புறப்பட்டு வந்திருக்கிறார்கள் இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த பூமியிலே புறப்பட்டு வருவதற்கு என்ன காரணம் அல்லாவுடைய ரசூல் முஸ்லிம்களுக்குரிய நபி இல்லையே எங்கும் நாங்கள் சொல்லவே இல்லையே அவர் இந்துக்களுக்குரிய நபி நபி யூதர்களுக்கு அனுப்பப்பட்ட நபி மனிதர்கள் என்று இந்த உலகத்தில் யாரெல்லாம் உலக மக்கள் அனைவர்களையும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட நபி என்று இறைவன் திருக்குறளிலே சொல்கிறானே அந்த நபியினுடைய உண்மையான வாழ்க்கை வரலாற்றை அவர்கள் படிக்க வேண்டும் படிக்க நாம் தூண்ட வேண்டும் நாமும் அந்த அல்லாவுடைய ரசூலை பின்பற்றி நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து முன்மாதிரியாக நாமும் வாழ வேண்டும் கடல் கடந்து சென்றார்கள் சஹாபாக்கள் அல்லாவுடைய வாழ்க்கைக்கு மக்களை பார்த்து கொண்டு சொன்னார்கள் என்னிடமிருந்து கேட்ட ஒரு செய்தி அதை பிற மக்களுக்கு நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற ஒரே கட்டளை இஸ்லாம் இன்றைக்கு வளர்ந்து இவ்வளவு நூற்றாண்டு காலம் உயிரோடு இருக்கிறது ஒரே கட்டளை சஹாபாக்கள் எல்லாம் பிரிந்து வீடுகளை தியாகம் செய்து ஊர்களை தியாகம் செய்து அவர் அவர்கள் ஒவ்வொரு தெற்கு திசைகளுக்கும் சென்று அல்லாவுடைய சொன்ன அடிப்படையில் வாழ்ந்து காண்பித்தார்கள் முஸ்லிம்களுடைய வாழ்க்கை பார்த்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் முஸ்லிம்களுடைய நேர்மையை பார்த்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் முஸ்லிம்களுடைய ஒழுக்கத்தை பார்த்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் முஸ்லிம்களுடைய குடும்ப வாழ்வை பார்த்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் முஸ்லிம்களுடைய நேர்மைக்கு இலக்கணமாக முஸ்லிம்கள் வாழ்ந்ததை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் தாடியும் ஆடையும் அல்ல இஸ்லாம் என்பது இஸ்லாம் என்பது பின்பற்ற வேண்டிய நடைமுறை இஸ்லாம் என்பது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய நடைமுறை முஸ்லிம் என்பது பிறப்பின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய இலவசமான பட்டம் அல்ல முஸ்லீம் என்கிற ஒரு அந்த எங்க வாப்பா முஸ்லீம் எங்க உம்மா முஸ்லீம் பிறந்த உடனே நானும் முஸ்லீம் என்றால் அதற்கு இஸ்லாத்தில் இடம் கிடையாது ஏமாந்து போய் விட்டு விடாதீர்கள் பெயரை வைத்தல்ல இஸ்லாம் முஸ்லீம் என்பதை தீர்மானிப்பது கலாச்சாரத்தை வைத்தல்ல இஸ்லாம் முஸ்லீம் என்பதை தீர்மானிப்பது முஸ்லீம் என்றால் கட்டுப்பட்டவன் என்ற பொருள் யாருக்கு கட்டுப்பட்டவன் அரசியல் கட்சி தலைவர்களுக்கா சினிமா கூத்தாடிகளுக்கா நாடகத்தை நாடகத்தை நிகழ்த்துகிறவர்களுக்கா விளையாட்டு துறையை சார்ந்தவர்களுக்கா யார் நமக்கு மாடல் யார் முன்மாதிரி திருக்குரானை விட்டு நீங்கள் தூரமானால் இசலாத்தை விட்டு நீங்கள் தூரமானால் அல்லாவுடைய ரசூலை நீங்கள் மறந்தால் அல்லாவுடைய ரசூலை நீங்கள் மறந்தால் ஐந்து நேரம் பாங்கோசைக்கு பிறகு அல்லாவுடைய ரசூலுக்கு செலவாத்துச் செல்வதற்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு நீங்கள் இருந்தால் நிச்சயம் இந்த மனித சமுதாயத்திற்கு இறங்குகிற சோதனை இப்பொழுது வருகிற சோதனையை காட்டிலும் பெரிய பெரிய சோதனைகள் எல்லாம் வரலாம் அல்லா நாடினால் அதிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டுமானால் எந்த நேரம் மரணம் வந்தாலும் அந்த அல்லாவுடைய ரசூலோடு சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்க வேண்டுமானால் நாமும் கொஞ்சம் இஸ்லாத்தை படிக்க வேண்டும் பிற மக்களுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் இஸ்லாம் வளர்வது ஏன் பிடிக்கவில்லை இஸ்லாத்தை முஸ்லிம்களுடைய மார்க்கமாக பார்க்கிறார்கள் குரானோடு மக்கள் தொடர்பு வைப்பதை அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்ன காரணம் குரான் முஸ்லிம்களுக்குரியது என ஒதுக்கி வைத்து விட்டார்கள் முகமது நபியை சொன்னால் முஸ்லிம்களுக்கு கோபம் வரும் என ஏன் நினைத்தார்கள் முகமது நபி முஸ்லிம்களுடைய நபி என நினைத்தார்கள் அவர் நமக்கும் அனுப்பப்பட்ட இறை தூதர் என்கிற உணர்வு இருந்தால் நம்முடைய தந்தையை காட்டிலும் தாயை காட்டிலும் பிள்ளையை காட்டிலும் நேசிக்க தகுதி படைத்தவர் என்கிற ஒரு எண்ணம் இருந்தால் கனவில் கூட நினைத்துப் பார்க்க மாட்டார்கள் ரசூல் செல்லா அலிசல் அவர்களை கேவலப்படுத்த வேண்டும் அல்லாவுடைய ரசூலை கொச்சைப்படுத்த வேண்டும் என கனவில் கூட அவர்கள் நினைக்க மாட்டார்கள் இனி அதனுடைய எதிர்வினை என்ன யார் அந்த அல்லாவுடைய ரசூல் ஏன் இப்படி பேசினார்கள் இப்படி பேசினால் ஒட்டுமொத்த உலகத்திலே இருக்கிற ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயம் ஏன் எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள் அந்த அளவுக்கு அவருடைய உள்ளத்தை வென்றெடுத்த இந்த தலைவர் யார் என்று ஒருபுறம் இஸ்லாத்தையே படிக்க ஆரம்பிக்கிறார்கள் ஆக அல்லாவுடைய ரசூலையும் இஸ்லாத்தையும் திருக்குறானையும் நாமும் படித்து பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்கிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கிய அருள் குறிவானாக عن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته